அனைத்து என் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்று ஒரு அற்புதமான செய்யுளை காணவிருக்கின்றோம். மிகவும் அற்புதமான செய்யுள். முழுக்க முழுக்க வாழ்வியலை தழுவியதாகவே இந்த செய்யுள் அமைந்திருக்கும். இந்த செய்யுள் இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுதி குறுந்தொகை நூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல். இந்த செய்யுளை பாடியவர் கூடலூர் கீழார் என்ற புலவர் பாடியிருக்கிறார். கேளுங்கள், ரசியுங்கள். அற்புதமான செய்யுள். ஒன்றும் இல்லைங்க, ஒரு செல்வந்தர் வீட்டு பெண் திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு போறா. மன வாழ்க்கையை துவங்குகிறாள். இப்பொழுது கிட்டத்தட்ட தனி குடித்தனம், கணவனும் மனைவியும் தனி குடித்தனம் போறாங்க. இந்த செல்வந்தர் என்று சொன்னால் அவன் செல்வம் செழிப்பு மிக்க குடும்பத்தை சேர்ந்த இந்த பெண் இவள். இப்படி கிடக்கிறத எடுத்து அப்படி போடக்கூட அவளுக்கு தெரியாது. அப்படி சொன்னதும் இல்லை. வீட்டுல குடும்பத்துல சமைக்க தெரியாது, அடுப்படி பக்கமே போனதில்லை அவன். அனைத்திற்குமே ஆட்கள். தன் தலையை கூட அவளே வாரிக்கொண்டது கிடையாது. தன் ஆடைகளை துவைத்தது கிடையாது. தன் சுயமாக செய்யக்கூடிய வேலையை கூட, தனக்கான வேலையை கூட தானே செய்தது கிடையாது அவள். செல்வ செழிப்பு மிக்க செல்வந்தனின் மகள் அவள். அவள்தான் தலைவி. இங்க இவளை திருமணம் முடித்து புகுந்த வீட்டிற்கு போகிறாள். போய் அங்க வாழ்க்கையை துவங்க வேண்டும். கணவனும் மனைவியும் தனி குடித்தனம் போகிறார்கள். இப்பொழுது கணவனுக்கு இவள்தான் சமைத்து தர வேண்டும். அனைத்து வேலைகளையும் இவள்தான் செய்ய வேண்டும். அங்கே ஆட்கள் கிடையாது. இங்க வளர்ந்த விதம் வேறு, இங்கே வளரப்போகின்ற விதம் வேறு. இப்பொழுது அனைத்து தாய்களுக்கும் அனைத்து தாய்மார்களும் நினைக்கக்கூடியதை தான் அவளும் அவளுடைய தாயும் நினைக்கிறாள். இங்கே நம்ம நினைக்கிறது இல்லையா? நம் பிள்ளையை ஒரு ஒருத்தவனுக்கு கட்டி கொடுத்துட்டு ஒரு இடத்த வாக்கப்பட்டு போச்சுன்னு சொன்னா அங்க என் பிள்ளை எப்படி இருக்கிற இருக்குமோ, என்ன சமைப்பாளோ, அவள் இங்கே சமைத்ததே கிடையாதே, அவளுக்கு எப்படி பரிமாறுவாளோ, எப்படி தனக்கு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களிடம் எப்படி நடந்து கொள்வாளோ, தன்னுடைய மாமனார் மருமகள் மாமனார் மாமியாரை எப்படி வைத்துக் கொள்வாளோ, எப்படி சுற்றத்தாரிடம் பேசுவாளோ பழகுவாளோ என்ற அச்சம் எல்லாம் இந்த தாய்க்கு வரும் அல்லவா? அதை போலவே இவளை வளர்த்த தாய்க்கும் வருகிறது. சங்க காலத்தில் செவிலித்தாய் என்று ஒருத்தி ஒருவர் இருப்பார். அடுத்தது நற்றாய் என்று இருப்பார். செவிலித்தாய் வளர் வளர்த்த வளர்த்த தாய். நற்றாய் என்று சொன்னால் அவள் வயிற்றில் தான் இவள் பிறக்கிறாள், பெற்றெடுத்த தாய். செவிலித்தாய் வளர்த்தெடுத்த தாய். இங்க செவிலித்தாய் இரவு முழுக்க தூங்காமல் இதையே நினைத்துக் கொண்டிருக்கிறாள். என் மகள், நான் வளர்த்தெடுத்த மகள் எப்படி வாழப்போகிறாள், எப்படி இருப்பாள், அங்கே ஏதாவது யாராவது சொல்லிவிட்டால் இவள் சிரம் கொள்வாளோ, நற்பெயர் வாங்காமல் போய் விடுவாளோ? அதுதானே முக்கியம், சர்டிபிகேட் வாங்கணும் இல்லையாங்க, வாங்காமல் போய் விடுவாளோ? சுற்றத்தாரிடம் எப்படி நடந்து கொள்வாளோ? எப்படி பேசுவது என்று தெரியாமல் இவள் எதையாவது ஒன்றை பேசிவிட்டு இவள் எங்கள் குடும்பத்தின் குடும்பத்திற்கு அவப்பெயரை உண்டாக்கி விடுவாளோ? இல்லை சமைக்க தெரியாமல் தன் கணவனிடம் அவப்பெயரை வாங்கி விடுவாளோ என்று எல்லாம் எல்லோரும் அச்சம் கொள்வது போல் இங்கே செவிலித்தாய் அச்சம் கொள்கிறாள். இவள் அச்சம் கொண்ட கொண்டவள் என்ன செய்கிறான்னா, உடனே மகளை காண வேண்டும் என்று சொல்லி புறப்படுகிறாள். இவள் தன்னுடைய மகளை எங்கே வாக்கப்பட்டாலோ அந்த வீட்டிற்கு போகிறாள் செவிலித்தாய். இவ போய் அங்கு என்ன நடக்குதுங்கிறத பாக்குறா. தன் மகள் எப்படி குடும்பத்தை நகர்த்தி கொண்டு செல்கிறாள், எப்படி வாழ்க்கையை துவங்குகிறாள் என்று எல்லாம் இவள் பார்த்து அதை காட்சிப்படுத்தி பார்த்து விட்டு வந்து பெற்றெடுத்த தாய் அந்த நற்றாயிடம் சொல்வதாக பாடல் அமைந்திருக்கும். அவள் எப்படி இருந்தாள், எப்படி நற்பெயர் வாங்குகிறாள், எப்படி சமைத்தாள், இதையெல்லாம் சொல்வதாகத்தான் இந்த பாடலை கூடலூர் கிழார் அழகாக எழுதியிருப்பார். இவ போறா கிளம்பி நற்றாய்கிட்ட சொல்லிட்டு நான் போய் பிள்ளைய பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு போறா. செல்வந்தர் வீட்டு மகளாச்சே, போகிறாள், போய் பார்க்கிறாள். அந்த காட்சி தாங்க அற்புதமான காட்சி. இவள் செவிலித்தாய் போய் பார்த்த உடனே இவ என்ன பண்றா வீட்டுல, அவ என்னுடைய மகள் என்ன பண்றா அப்படின்னா, கணவனுக்கு சமைக்க வேண்டும், சமைக்கிறா. இப்போ அடுப்படியில் இருக்கிறார். அதை பார்த்தவுடன் ஆச்சரியப்பட்டு போனாள் செவிலித்தாய். என் பிள்ளையா, இவர் அடுப்படி பக்கமே எனது வீட்டில் நம் வீட்டில் போனதில்லையே, இப்போது அடுப்படியில் கிடக்கிறாளே. அடுத்தது இவள் அழுக்காடையை உடுத்தியதே இல்லையே, இவள் அழுக்காடையை உடுத்திருக்கிறாளே. இவள் கைகளால் எதையுமே பிசைந்ததில்லையே, பிசையவே கிடையாது, இவ பிசைய பிசையில எதையுமே சமைக்கிறதுக்கு. அங்க இங்கே தயிரை கெட்டி தயிரை பிசைகிறாளே. இவள் விரல் எப்படி தெரியுமா இருக்கும் இருந்தது? காந்தல் மலர் மலர் போல் மென்மையான விரல் கொண்டவளாச்சே இவள். அந்த காந்தல் மலர் மலர் போல் உள்ள விரல்களால் கெட்டியான பசுமாட்டின் தயிரை பிசைகிறாளே, எதற்காக இருக்கும் இவள்? எதற்கு தயிரை பிசைகிறாள்? பின் பிசைகின்ற போது அங்கே அந்த கைகளிலே ஒட்டி கொண்ட தயிர், விரல்களிலே ஒட்டி கொண்ட தயிரை தன் ஆடையிலே துடைத்துக் கொள்கிறாளே. இவள் அன்றாடம் இந்த இதை இதை மாதிரி சமைக்கின்ற போதெல்லாம் ஏதோ விரல்களில் பட்டுவிட்டால் ஆடையிலே துடைத்துக் கொண்டாலே அதையெல்லாம் காய்ந்து போய் சுவடாக தெரிகிறதே, அந்த ஆடையையே திரும்பவும் மீண்டும் உடுத்திக் கொண்டு சமைத்துக் கொண்டிருக்கிறாளே.
இது என்னவாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கிறதே என்று செவிலித்தாய் விழிபிதுங்கி போகிறாள். பார்த்து தன்னுடைய மகளுடைய நிலையை பார்த்துட்டு. அதோட விட்டாளா? மைத்தீட்டிய குவளை மலர் போல் உள்ள கண்கள் உடையவளே, நீ என்ன பண்ற? தாளிக்கிறாளே என் மகள், அவளுடைய கண்கள் குவளை பூ போன்று இருக்கும். அவள் தாளிக்கிறாள் எதை? அந்த தயிரை. அந்த தாளிப்பின் மனமாகிறது கமழுது, வீடு பூரா கமழுது தாளிப்புடைய வாசம். குவளைப்பூ போன்ற கண்களை உடைய தன் மகள் தாளிக்கும் அந்த அழகை இவள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறாள் செவிலித்தாய். அதுக்கு மனம் கமழுது தாளிப்புடைய வாசம். அடுத்தது தான் கலந்து வைத்திருந்த தயிரை இனிமையான புளிப்பான, இனிமையாக இருக்கக்கூடிய அந்த புளிப்பான தயிரை என்ன பண்றா? குழம்பாக ஆக்குகிறாள். என்ன குழம்பு? மோர் குழம்பு. புளித்த தயிரை வைத்துக் கொண்டு தாளித்து என்ன பண்ண முடியும்? மோர் குழம்பு வைக்கிறாய் என் மக. ஐயையா அடடா, சபாஷ் சபாஷ் அப்படிங்கிறான். அப்படி என்று அகமகிழ்கிறாள் செவிலித்தாய். என் பிள்ளையை இந்த இந்த நிலைக்கு நான் பார்க்கின்ற போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறதே. ஒரு வேலையும் செய்யாதவள் அங்கே இங்கு வந்து எப்படி குடும்பத்தை கட்டி காத்து கொண்டிருக்கிறாள், எப்படி வாழ்க்கையை துவங்கியிருக்கிறாள் பார் என் மகள் என்று அகமகிழ்ந்து போனாள் செவிலித்தாய். பின்பு அவள் சமைத்த அந்த குழம்பை கணவனுக்கு பரிமாற வேண்டும். கணவன் வந்து அமர்கிறான். நீர் எடுத்து அவள் கைகளை கழுவதற்கு நீரை கொடுக்கிறாள். பின்பு அவனுக்கு வாழை இலையிலே இந்த சோற்றை வைத்து மோர்க்குழம்பை வைத்துவிட்டு பரிமாறுகிறாள். கணவன் உண்டு ரசிக்கிறான். இப்போது எப்படி சுவையாக இருக்கிறதா என்று கேட்கிறான். கேட்கிறாள் இவள். அப்போது அவன் சொல்கிறான், அருமை, இனிமையாக இருக்கிறது, சுவையாக இருக்கிறது உன்னுடைய மோர்க்குழம்பு என்று அவன் பாராட்டுதலை பாராட்டுகிறான் மனைவியை. அந்த பாராட்டை இவள் பெறுகிறாள். அந்த பாராட்டை பெற்ற உடனே இவளுடைய முகமானது அப்படியே பொலிவாக ஒளி வீசுகிறது. ஒளி பொருந்திய அவளுடைய நெற்றியானது மேலும் ஒளி பொருந்திய நெற்றியாக மாறி அப்படியே புன்முறுவலை செய்கிறாள் இந்த தலைவி. இதை பார்க்கிறாள் செவிலித்தாய். இந்த பாராட்டை தானே பெற வேண்டும், இது போதும் அல்லவா என் மகளுக்கு என்று ஒரு சின்ன சின்ன ஆசையாக அவள் ரசித்துவிட்டு இந்த செய்தியை கொண்டு போய் பெற்றெடுத்த தாய், அதாவது நற்றாயிடம், இவளுடைய நற்றாயிடம் பெற்றெடுத்த தாயிடம் போய் சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கும். அருமையாக இருப்பார், அருமையான பாடல். வாழ்வியலை தழுவுது. எப்படி ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஒரு சின்ன சின்ன துணுக்குகளை பாடலாக எழுதி வைத்திருக்கிறார் பாருங்க. பாட்டை பாருங்க.
முளித்தயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல். எப்படி? முளித்தயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல். முளித்தயிர் என்று சொன்னால் கெட்டியான பசுமாட்டின் புளித்த தயிர். பிசைந்த காந்தல் மெல்விரல், அவளுடைய விரல்கள் காந்தல் மலர் போல் இருக்கிறது. அதை பிசைகிறாள் அந்த விரலால வச்சு அந்த தயிரை. கழுவுறு கலிங்கம் கழா அது துடியி. அடுத்தது கழுவுறு கலிங்கம். இந்த பிசைகின்ற பொழுது இந்த விரல்ல தயிர்லாம் ஒட்டிக்கிச்சு கையில. அதை அப்படியே என்ன பண்றா? கலிங்கம் என்று சொன்னால் ஆடை, அந்த கழுவுறு என்று சொன்னால் துடைத்துக் கொள்கிறாள். ஆடையிலே துடைத்துக் கொள்கிறார். கழுவுறு கலிங்கம் கழா அது உடி. அதை கூட அவள் துடைக்கவில்லை. துடைச்சிட்டா அதுக்கப்புறம் துவைக்கணும் இல்லையா அந்த ஆடைய? துவைக்காமலேயே போ ஆடையை உடுத்திருக்கிறாள். கழா அது உடியி, துவைக்கப்படாத ஆடையை உடுத்திருக்கிறாள். முளித்தயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கழாது உடியி. என் மக எப்படி தெரியுமா இருக்கா? அப்பா பார்க்கறதுக்கு அப்பா அப்படியே என் கண்ணே பட்டுடும் போல அப்படிங்கிறா செவிலித்தாய் பார்த்துக்கிட்டு இதெல்லாம். அடுத்தது குவளைப்பூ. குவளை உன்கண் சொல்றா பாருங்க. குவளை உன்கண் குய்ப்புகை கமழ. அவருடைய குவளைப்பூ போன்ற மலர் போன்ற கண்களை உடையவள் என் மகள். அவ என்ன பண்றா? அந்த குவளைப்பூ போன்ற கண்களை உடையவள் குய்ப்புகை, குய் என்று சொன்னால் தாளிப்பு, அந்த பிசைந்து வைத்திருந்த தயிரை தாளிக்கிறாள். தாளிச்சா சும்மா இருக்குமா? அவருடைய வாசம் கமழுதான். குவளை உன்கண், குவளை மலர் போன்ற மைத்தீட்டிய கண்களை உடையவள் அவள். அவள் குய் என்று சொன்னால் தாளிக்கிறா. குய்ப்புகை கமழ, குவளை உன்கண் குய்ப்புகை கமழ. தயிரை பிசைஞ்சு தாளிச்சிட்டா அந்த வாசம் அப்படியே மணக்குதான். சுட் சுட்ட அப்படியே ஃபுல்லா உள்ள பூரா மழக்கு மணக்குது அந்த தாளிப்பு வாசம், அந்த மனம். அடுத்தது தான் துழந்த அட்ட தீம்புலி பாகர். தான் துழந்த, அவள் அந்த கலந்து வச்சிருக்கா பாத்தீங்களா? எல்லாத்தையும் குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்னலாம் கலந்து வச்சிருக்கா. தயிரை பிசைந்து வைத்திருக்கிறாள், பின்பு தாளிச்சு வச்சிருக்கா. அதை எடுத்து என்ன பண்றா? தீம்புலி, அந்த புளித்த இனிமையான மோரை, அதை தயிரை எடுத்து கலந்து எல்லாம் ஒன்னா கலந்து பாகர் என்று சொன்னால் குழம்பு, குழம்பாக்குகிறாள் என் மகள். இதெல்லாம் பார்க்கிறா நின்னுகிட்டே செவிலித்தாய் பார்க்கிறா, அப்படியே பார்க்கிறா. எப்படி எழுதியிருக்கான் பாட்டை பாருங்க. முளித்தயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கழாது உடியி.
குவளை உண்கண் குய்ப்புகை கமழ தான் துழந்த அட்ட தீம்புலி பாகம் பாகர் பாகர் என்று சொன்னால் குழம்பு வச்சுட்டா. அப்போ குழம்பு வச்சு முடிச்சுட்டா, மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, தயாராயிடுச்சு. இதை தன் கணவனுக்கு பரிமாற வேண்டும். இப்பொழுது பரிமாற கிட்ட போயிட்டா. வாங்க, நீர் எடுத்து கொடுக்கிறாள் கை அலம்புவதற்கு. கை கழுவிட்டு கணவன் வருகிறான். வாழை இலை இட்டு சோற்றை இட்டு மோர்க்குழம்பை ஊற்றுகிறார். இவன் உண்ண துவங்கி விட்டான் கணவன். இதையும் பார்க்கிறா செவிலித்தாய். இவன் உண்ணுகின்ற போதே அந்த ருசியானது இவன் உள்ள போய் அப்படியே சுவைத்து சுவைத்து சாப்பிட்றான். எச்சில் ஊற ஊற சாப்பிட்றான். இனிமையாக இனிய இனியது என கணவன் உண்டலின் இனிய என இனிய என கணவன் உண்டலின் நுண்ணிதிம் மகிழ்ந்தன்று ஒன்னுதல் முகமே. நுண்ணுதின் மகிழ்ந்தென்று ஒன்னுதல் முகமே. அவன் என்ன சொல்றான், எப்படிங்க இருக்கு, நான் சமைத்தது சுவையாக இருக்கிறதா என்று கேட்கிறாள் இவள். அவன் சொல்றான், இனியது என கணவன் உண்டலின். அவன் சொல்லிட்டான், சூப்பர், அருமையா இருக்கு, இனிமையாக இருக்கிறது. எப்படி தெரியுமா செஞ்சிருக்க, எனக்கு இன்னும் ஒரு கை சாதம் வை இடு, நான் உண்ணுகிறேன், இன்னும் சாவு உணவு உட்கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது, எனக்கு ஒரு அவ ஆசை வருகிறது என்று அவன் தெகிட்டாமல் உணவு உட்கொண்டு கொண்டே இருக்கிறான். அவ்வளவு இனிமையாக இருக்கு என்று அவளை பாராட்டுகிறான் கணவன். அவ்வளவுதாங்க. இதை பாராட்டியவுடன் இவளுக்கு புன்முறுவல் அகமகிழ்கிறாள் இவள் தலைவி. நாம் சமைத்தது எப்படி சுவையாக இருந்திருக்கிறது என்று. உடனே அவள் முகமானது ஒளி பொருந்திய நெற்றியை உடைய அவள், ஒன்னுதல் என்றால் ஒளி பொருந்திய, நுதல் என்றால் நெற்றி, ஒளி பொருந்திய நெற்றி. இவன் பாராட்டுதலை பெற்ற பிறகு மீண்டும் அவளுடைய முகம் பொலிவாக இருக்கிறது. அகமகிழ்ந்து போகிறாள், குதிக்கிறாள் மகிழ்ச்சியில். என் கணவன் நான் சமைத்த உணவு சுவையாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டார், பாராட்டி விட்டார் என்று. அவர்தானே சொல்ல வேண்டும், முதல் கிடைத்த உறவு கணவன் தானே, அவன் சொன்னாலே போதும் அல்லவா, என் கணவனே சொல்லிவிட்டான் என்று சொல்லி அவள் குதிக்கிறாள். இதை பார்த்த செவிலித்தாய் இவளும் அகமகிழ்கிறாள். என் மகள் நல்ல பெயரை வாங்குகிறாள், நல்ல உணவை சமைத்துக் கொடுக்கிறாள், இவள் பிழைத்துக் கொள்வாள், இவள் வாழ்க்கைக்கு வாழ்க்கையை அழகாக நகர்த்தி கொண்டு செல்வாள், வாழ்க்கையை செம்மையாக நகர்த்தி கொண்டு செல்வாள் என்று இவள் மனதுக்குள்ளே நினைத்து கொண்டு அந்த செய்தியை கொண்டு வந்து நற்றாயிடம் சொல்கிறார். இவ்வளவுதாங்க போய் சொல்றா, நம் மகள் நல்லா வாழறாங்க, நல்லா சமைக்கிறாள், அனைத்து வேலைகளையும் செய்கிறாள் என்று அங்கே சொல்வதாக பாடல் அமைந்திருக்கும். அருமையான பாடல், கேளுங்கள், ரசியுங்கள்.
முளித்தயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கழாஅது உடீஇ குவளை உண்கண் குவளை உண்கண் குய்ப்புகை கமழ தான் துழந்த அட்ட தீம்புளி பாகர் இனியது எனக் கணவன் உண்டலின் நுண்ணதியும் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகமே என்று பாடலை முடித்திருப்பார் கூடலூர் கிழார். கேளுங்கள், ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.